Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத தான் வந்து பார்க்க போகிறோம். ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே வந்து சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். Morning breakfast work, lunch cooking அது எல்லாமே பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜா ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். பூஜை ரூமுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் ஹாலில் எல்லாம் வந்து இந்த மாதிரி தோரணம் வந்து போட்டேன். இந்த மாதிரி தோரணம் போடும்போது நமக்கே வந்து ஒரு ஃபெஸ்டிவ் ஃபீல் வந்துடும். ஸோ அதனால் ஏதாவது ஃபெஸ்டிவல்ஸ் வரும்போது எடுத்து யூஸ் பண்ணுவேன். சாமி ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து நல்லா நீட்டாக தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சிடலாம் அப்படின்ட்டு அதெல்லாம் வந்து வச்சுட்டு இருந்தேன். பூஜா ஐட்டம்ஸ்க்கு வெள்ளி விளக்கு இது எல்லாத்துக்குமே வந்து பொட்டு வச்சுட்ருந்தேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கிருஷ்ண ஜெயந்தி vlog போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஎம் பண்ணியிருந்தாங்க. ப்ளஸ் ஷார்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்ஸ்டாலேயுமே வந்து நிறைய மெசேஜஸும் வந்துருந்துச்சு. ஸோ கரெக்டாக எடிட் பண்ணி போடுறதுக்கே வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. மாயிலை வந்து கோர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூம் நிலவுக்கு வந்து மாயிலை வந்து கோர்த்துட்டு இருந்தேன். ஸோ வெளியே ஹால் நிலவுக்கு வந்து ரெண்டு சைடும் வந்து சொருகி விட்டுக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கு தனியாக பஞ்ச் மாதிரி எடுத்து ரப்பர் பேண்ட் போட்டு அதை வந்து சொருக்கிட்டேன். ஸோ பண்ணும்போது வியானாவும் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் வந்து எல்லாம் எடுத்து வச்சு விளாண்டுட்டு இருந்தாங்க. மாயில தோரணம் போட்டாலே போதும், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வந்துடும். ஸோ அந்த சாமி பூஜைலாம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலும் வந்து வந்துடும். ஸோ மாயில கட்டியாச்சு. சைடில் இந்த ரெண்டு தோரணமும் வந்து மாட்டி விட்டுட்டேன். தேங்காய்க்கு வந்து கலசத்துக்கு வைக்கிறதுக்காக வந்து ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா மஞ்சள் வந்து தடவி எடுத்து வச்சுட்டேன். போன vlog Varalakshmi நோம்பி வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து பார்த்துட்டு ரொம்ப பாசிட்டிவாக வந்து கமெண்ட்ஸ்லாம் வந்து போட்டிருந்தீங்க. கமெண்ட் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே வந்து ரொம்ப ரொம்ப thanks. கிருஷ்ண சிலைக்கெலாம் வந்து ட்ரெஸ் போட்டு ரெடி பண்ணிட்டேன். கீழே வந்து மனை மாதிரி போட்டுட்டு அதில் வந்து ரெண்டு பலகை மாதிரி, அதாவது கோலம் போட்ட பலகை, இது வந்து சாமி சிலையெல்லாம் வைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து கிருஷ்ணர் சிலைங்கிட்ட இருக்க எல்லா கிருஷ்ணர் சிலையும் எடுத்து வச்சுட்டு சைடில் ரெண்டு வெள்ளி குத்து விளக்கு அதெல்லாம் வச்சு நீட்டாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. நெய்வேத்தியம் வந்து பண்ணுறதுக்காக வந்து இண்டஸ் வேலியோட இந்த பாட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இண்டஸ் வேலியோட ட்ரைப்ளை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலோட டூ லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஹேண்டியான பிரியாணி பாட்டு தான் இது. ஸோ இதை வந்து நம்ம எதுக்கு வேணாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பராக நீட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இது வந்து நல்லா ஹெவி பாட்டமாக இருக்கிறதுனால நம்ம என்ன cooking வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ பாயாசம், கீர் அந்த மாதிரி recipes க்கு, அதுக்கப்புறம் சூப்பு, சாம்பார், பிரியாணி, கிரேவிஸ்னு எல்லாத்துக்குமே வந்து இது யூஸ் பண்ணலாம். வித் லிட்டோட வருது. நீங்களும் இந்த ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அபி தமிழ்ங்கிற கோட் யூஸ் பண்ணால் அடிஷ்னல் டுவெல் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஒன் லிட்டர் அளவுக்கு பால் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து அடப்பிரதம் பாயாசம் தான் வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் மிக்ஸ் யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி பண்ண போகிறேன்.
பால் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா காயணும். ஸோ நல்லா சிம்மில் வச்சு பால் வந்து நல்லா காய வச்சுருங்க. பால் வந்து நல்லா காஞ்சதும் நம்ம டபுள் ஹார்ஸோட இன்ஸ்டன்ட் சத்யா பாலடை பாயாசம். ஸோ அத்தன்டிக் கேரளாவில் வந்து நம்ம போய் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ பால் நல்லா காஞ்சதும் இதை போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா போதும். வேறு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. ஸ்வீட்டு டேஸ்ட்டு எல்லாமே வந்து வேறு லெவலில் இருக்கும். ஒரு டைம் நம்ம இதை டேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா மறுபடியும் வந்து குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நல்லா ஸ்லோ குக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான பாயசம் வந்து ரெடி ஆயிரும். ஸோ இதை ஆஃப் பண்ணி நம்ம எடுத்து வச்சிடலாம். கும்பம் வைக்கிறதுக்கு ஒரு இலை வந்து போட்டுட்டேன். தலைவாழை இலை போட்டுட்டு அதில் நடுவில் வந்து பச்சரிசி வந்து போட்டுட்டு கலச தீர்த்தம் ரெடி பண்ணதையும் கும்பத்தையும் சேர்த்து நடுவில் எடுத்து வச்சிடலாம். ஸோ முக்கியமான ஃபெஸ்டிவலுக்கு வந்து இந்த மாதிரி கும்பம் வச்சு சாமி கும்பிட்டா ரொம்ப நல்லது அப்படிம்பாங்க. ஸோ அதில் வந்து மா இலை வந்து போட்டாச்சு. அப்புறம் தேங்காயில் வந்து பொட்டும் வந்து வச்சுட்டேன். மேலே இருக்க கவுண்டர் டாப்பில் இது எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டு விளக்கு, அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் வச்சு கும்பிட்ற சிலைகள், காமாட்சி விளக்கு அதெல்லாம் வச்சுட்டேன். பக்கத்துலேயே வந்து கிருஷ்ணர் ஃபோட்டோ, சங்கு இதெல்லாமும் எடுத்து வச்சுட்டு எல்லா சாமிக்கும் வந்து பூவெல்லாம் வந்து வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபெஸ்டிவல் எந்த ஒரு முக்கியமான ஃபெஸ்டிவல் வரும்போது பூ வந்து ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே வந்து பூ மார்க்கெட்டில் போய் வாங்கி நல்ல ஒரு சில்வர் கண்டெய்னரில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா கரெக்டாக ஃபெஸ்டிவல் டைம் வாங்கும்போது எல்லாமே வந்து உங்களுக்கு டபுள் the காஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டூ டேஸ் பிஃபோரே வந்து எல்லா பூவுமே வந்து கலெக்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். கிருஷ்ணர் சிலைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொக்கா கட்டின மல்லிகைப்பூ வந்து வச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லா கிருஷ்ணர் சிலைக்குமே வந்து மல்லிகைப்பூ வச்சுட்டேன். சென்டரில் வந்து தாமரை பூ வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து மா இலை வந்து சொருகிட்டேன். மாலையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ லோட்டஸை வந்து நல்லா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி அதுக்கப்புறம் சென்டரில் மட்டும் ஓப்பன் பண்ணி வைக்கிறாங்க. அது பார்க்கும்போது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி அதே மாதிரி வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கும்பத்துக்கும் கிருஷ்ணருக்கும் வந்து அதே மாதிரி லோட்டஸை வந்து சைடு ஃபுல்லாக வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்து வச்சேன். அப்புறம் மீதி இருக்கிறது எல்லாத்துக்குமே வந்து ரோஸு, வயலட் செவந்தி, எல்லோ செவந்தி எல்லாம் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். வியானா அதுவும் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து கிருஷ்ணர் வேஷம் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ்வலாக வந்து ஒருத்தவங்க போட்டு விடுவாங்க. ஸோ அவங்களையும் வந்து ஒரு த்ரீ தேர்ட்டி போல் வாங்க அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். அதுக்குள்ளே மற்ற ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க வந்ததும் வந்து போடுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த சாமி மனையை பற்றி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அது வந்து அமேசானில் தான் வாங்கினேன். லிங்க் கொடுக்குறேன், வேணால் செக் பண்ணிக்கோங்க. வெத்தலை வாழைப்பழம்லாம் வந்து வச்சாச்சு. பூவும் வந்து இங்கேயும் வந்து செவ்வந்தி, ரோஸு அதெல்லாமே கலந்து வச்சிடலாம் அப்படின்ட்டு அதுவும் வந்து ஃபுல்லாக வச்சு அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ இப்போ விளக்குக்கெலாம் வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு வந்து ரெடி பண்ணிடலாம்.
விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ரெண்டு சைடுமே வந்து வாழைக்கன்று வந்து சொருகி வச்சிடலாம் அப்படின்ட்டு. இப்போ வாழைக்கன்று சொருகிறதுக்குனே வந்து ஸ்டாண்ட் இருக்குது. இந்த ஸ்டாண்ட் தான் நான் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து உங்களுக்கு இரும்பில் இருக்கும். இப்போ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கூட வந்துருச்சு. ஈஸியாக வந்து எந்த இடத்துல வேணால் நம்ம நிற்க வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் வந்து ஃபுல்லாக என்னென்ன பழம் வந்து வேணுமோ சாமிக்கு படைக்கிறதுக்கு பழம்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சஞ்சித்தனா, சனா, விபு எல்லாம் வந்திருந்தாங்க. சனாவுக்கும் வந்து ராதே வேஷம் போடுறதுக்கு. ஸோ ஆதோவுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து கிருஷ்ண வேஷம் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. வியானாவும் சனாவும் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. கல்யாணம் ஆகிட்டு அதுக்கப்புறம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வருஷம் வந்து கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பையன் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்து செலிப்ரேட் பண்ணேன். ஸோ அடுத்த வருஷமே வந்து ஆதவும் வந்து பிறந்துட்டாங்க. அப்போ இருந்தே ஆதவுக்கு வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டு ரெகுலராக வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இந்த வருஷம் வந்து ஆதவ் கேட்டேன், நீ போடுறியா அப்படின்ட்டு. நானும் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் வந்து ரெடியாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உருளியில் வந்து கொஞ்சமாக வந்து செவ்வந்தி, ரோஸ் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மயில் ஸ்டாண்டில் சென்டரில் வந்து ஒரு உருளி இருக்கும். ஸோ அதுக்குள்ளே நம்ம தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். கிருஷ்ணருக்கு முன்னாடி வந்து ஒரு இலை போட்டு அதில் வெத்தலை, வாழைப்பழம், பாக்கு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஸோ இந்த இலையில வந்து நம்ம நெய்வேத்தியம், பிரசாதம்லாம் வந்து சின்ன சின்ன பவுலில் போட்டு அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து அதிரசம் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ்ட் அயன் கடாய் தான் எடுத்து வச்சுருக்கேன். இது இண்டஸ் வேலியோட ஹெவி பாட்டம் கேஸ்ட் அயன். நம்ம டீப் ஃப்ரைங் பண்ணுறதுக்குலாம் வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக வந்து ஆயில் ஊற்றி எடுத்தாச்சு. அம்மா வந்து அதிரசம் மாவு வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ அதான் வந்து அதிரசம் சுடலாம் அப்படின்ட்டு அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சதே வந்து வெண்ணெய் தான். ஸோ அதை வந்து ஒரு பவுலில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். அதிரசம் வந்து லேசாக வந்து அந்த பட்டர் பேப்பர்லேயே வந்து நல்லா தட்டிட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சம் ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அதிரசம் சுட்ட உடனே வந்து அதே சூட்லேயே வந்து நீங்கள் மேஷர் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா எக்ஸஸ் ஆயில் ஃபுல்லாக வந்து வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் அதிரசத்துலேயும் வந்து ஆயில் இருக்காது. நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். சாமிக்கு படைக்கிற அளவுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு ரிமைனிங் வந்து அப்புறம் சுட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சதே வந்து அவல் தான். யூஸ்வலாக வந்து அவல் பாயசமும் சேர்த்து செய்வேன். இந்த டைம் வந்து அடப்பில் தான் பாயசம் பண்ணதுனால இப்போ அவலை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எள்ளு உருண்டையும் வந்து பண்ணேன். நடக்கல்ல எள்ளு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள், வெல்லம் இது மட்டும் போட்டு இடித்து நல்லா உருண்டை பண்ணி எடுத்து வச்சாச்சு. அவல் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா தண்ணியை வந்து ட்ரைன் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. ஸோ நல்லா இந்த மாதிரி ட்ரைன் ஆனதுக்கப்புறம் நெய்யில் வந்து முந்திரி திராட்சையை வந்து வறுத்துக்கலாம்.
நம்மளால் என்ன நைவேத்தியம் வந்து பண்ண முடியுதோ அதை மட்டும் பண்ணி வச்சா போதும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. முந்திரி திராட்சையும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு பவுல் எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க அவலை வந்து போட்டுக்கலாம். சிகப்பு அவல் தான் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து தேவையான அளவுக்கு ஸ்வீட்னஸ்க்கு வந்து நாட்டு சக்கரை வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ ரொம்ப நேரம் நீங்கள் வந்து தண்ணியில் விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா இதாயிரும், அப்படியே கரைஞ்சிரும் அவல். அதுக்கப்புறம் வந்து துருவன தேங்காய் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்தாச்சு. இப்போ ஏலக்காய் பவுட்ரும் வந்து ஆட் பண்ணியாச்சு. இது கொஞ்சமாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நெய்யில் வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையும் சேர்த்துட்டோம் அப்படின்னா அவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் அண்ட் குயிக்காக வந்து பண்ணக்கூடிய ரெசிபி இது. இனிப்பு அவல் இது. நெய்வேத்தியமெல்லாம் வந்து பண்ணி ரெடி பண்ணியாச்சு. ரெகுலராக வேஷ்டி மாதிரி தான் வந்து கட்டுவோம். இந்த மெட்டீரியல் வந்து நான் வச்சுருந்தேன். ஸோ இதை வந்து நம்ம கட்டிக்கலாம், நல்லா ஒரு எல்லோ கோல்டன் எல்லோ கலரில் இருக்கும் அப்படின்ட்டு. டர்பனுக்கு வந்து அவங்க நல்ல ஒரு டார்க் கலர் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ எல்லோ வித் இந்த கலர் போடும்போது நல்லா அட்ராக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டர்பனுக்கு வந்து இந்த கலர் வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். நெய்வேத்தியம்லாம் எடுத்து சாமிக்கிட்ட படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒவ்வொரு பவுலில் வந்து போட்டு எடுத்து வச்சுட்ருந்தேன். ஸோ நெய்வேத்தியம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணர் பாதம் வச்சு ரெடி பண்ணோம் அப்படின்னா கிட்ஸும் வந்து ரெடி ஆயிடுவாங்க. எள்ளு உருண்டை, அவல், அதிரசம், அதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் பால், தயிர், வெண்ணெய், அப்புறம் வந்து இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து மெயினாக வந்து சீடை, முறுக்கு இதெல்லாம் வைப்பாங்க. ஸோ இதை மட்டும் நான் வந்து கடையில் வாங்கிட்டேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து கடல மிட்டாய் இதெல்லாமே எடுத்து வச்சாச்சு. நம்ம பண்ண பாயாசத்தையும் வந்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றி அதுவும் வந்து சாமிக்கிட்ட கொண்டு போய் வச்சிடலாம். ஸோ இதெல்லாம் தான் வந்து நெய்வேத்தியத்துக்கு வந்து சாமிக்கு வந்து படைச்சிருந்தேன். மெயினாக வந்து ஒரு செம்பில் வந்து தண்ணி வைக்கணும். ஸோ தண்ணி வச்சுட்டு அது மேலே வந்து துளசி வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து தலை துளசி வந்து பறிச்சுட்டு வந்திருந்தேன். வெளியும் வந்து இந்த மாதிரி ரெண்டு தோரணம் வந்து போட்டு விட்டுட்டு மாயில வந்து சொருகியிருந்தேன். துளசியை வந்து கழுவிட்டு நரசொம்பு தண்ணியில் வந்து போட்டுடலாம். கிருஷ்ணருக்கு வந்து கொஞ்சம் வச்சுட்டேன். ஆதோ வந்து க்யூட்டாக வந்து ரெடி ஆகிட்டாங்க. ஸோ இது வந்து பெரிய கிருஷ்ணர், வியானா வந்து குட்டி கிருஷ்ணர். பச்சரிசி வந்து நல்லா ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். நல்லா ஒரு பெரிய பிளேட்டில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் திக்காகவும் கொஞ்சம் லூஸாகவும் இருக்க மாதிரி கன்சிஸ்டன்சியில் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ரெண்டு கை வச்சு நல்லா இந்த மாதிரி தொட்டு வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். வச்சதுக்கப்புறம் மேலே வந்து விரலுக்கு வந்து இந்த மாதிரி அஞ்சு ஃபிங்கர்ஸ் வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா எக்ஸாக்டாக வந்து குட்டி குழந்தைங்க நடந்து வந்தால் எப்படி இருக்குமோ அப்படியே கிருஷ்ணரோட பாதம் மாதிரியே இருக்கும். யூஸ்வலாக வந்து இந்த மெத்தடில் தான் வந்து நான் கிருஷ்ணர் பாதம் வந்து வைப்பேன். ஸோ நிறைய பேர் வந்து கோலப்படியில் வந்து போடுறாங்க, அதுக்கப்புறம் பூ வச்சு கிருஷ்ணர் பாதம் பண்ணுறாங்க. பட் அது எல்லாத்த விட அந்த மாவில் பண்ணுறது ரொம்ப அழகாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இங்கே நம்ம வாசப்படியிலேருந்து கிருஷ்ணர் வந்து எங்கே உட்காந்துருக்காரோ நம்ம சாமி ரூமில் வந்து அந்த மனை வரைக்கும் கொண்டு போய் நம்ம வைக்கணும்.
சனாக்கு வந்து அழகாக வந்து ராதே வேஷமும் வந்து போட்டு விட்டாங்க. பட்டுப்பாவாடை போட்டு அதுக்கு மேட்சாக வந்து ஒரு ஷால் வச்சுட்டு ஜுவல்ஸ் எல்லாம் போட்டோன்னே சூப்பராக வந்து சனாவும் வந்து ரெடி ஆகிட்டாங்க. கிருஷ்ணர் பாதமும் வந்து வச்சாச்சு. ஸோ கிருஷ்ணர் பாதம் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கிருஷ்ண ஜெயந்திக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து ஃபாலோ பண்ணீங்க, என்ன டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணீங்க, என்ன நெய்வேத்தியம் பண்ணீங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ வியானா வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பூஜைக்கான எல்லா ப்ரிப்ரேஷன்ஸுமே வந்து பண்ணி முடிச்சாச்சு. ஏன்னா எனக்கு எப்போ makeup போட்டு விடுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்டிங்லேருந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா வந்து makeup போடுறதுக்கும் வந்து கோஆப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சனா அதுவும் வந்து ரெடி ஆகிட்டாங்க. அவங்களையும் நிற்க வச்சு ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ வியானாவுக்கும் வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டோட மெட்டீரியல் வந்து நான் வச்சுருந்தேன் பிங்க் கலரில். ஸோ அதை வந்து இந்த மாதிரி கட்டி விட்டுட்டு மேலே டர்பனுக்கு வந்து எல்லோ கலர் கிளாத் வச்சு ரெடி பண்ணாங்க. ஸோ வர்ணிகா, சஞ்சு அவங்களும் வந்து சாமி கும்பிட்றதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அவங்களும் வந்துட்டாங்க. காலையிலேருந்து எல்லா ப்ரிப்ரேஷனும் பண்ணி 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 எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. கரெக்டாக ஃபைவ் தேர்ட்டிக்கு பூஜையும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரெண்டு கிருஷ்ணருக்கு நடுவில் ராதையும் வந்து நிற்க வச்சாச்சு. எல்லாத்தையும் நிற்க வச்சு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். வியானா வந்து அழகாக வந்து போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. மாமா வந்து கடையில் இருந்தாங்க. அப்புறம் ஹஸ்பண்ட் தான் வந்து தேங்காய்லாம் உடைச்சி சாமி கும்பிட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நிறைய பேர் பிகினர்ஸாக இருந்துட்டு கிருஷ்ண ஜெயந்திலாம் வந்து செலிப்ரேட் பண்ணணும், இவ்வளோ பலகாரம் பண்ணணுமா அப்படின்லாம் வந்து யோசிச்சுட்டு நிறைய பேர் வந்து பண்ணாமல் இருப்பாங்க. ஸோ எதுவுமே பண்ண வேணாம். வெறும் பால், தயிர், நெய், மோர், அதுக்கப்புறம் வந்து வெண்ணெய், ஒரு இதில் வந்து தீர்த்தம், நாட்டு சக்கரை, அவல் இதை மட்டும் கூட கலக்கி வச்சு நம்ம கிருஷ்ண ஜெயந்தி வந்து செலிப்ரேட் பண்ணலாம். ஸோ நம்மளால் என்ன நைவேத்தியம் வந்து பண்ண முடியுதோ அது மட்டும் வச்சு கூட வந்து நீங்கள் வந்து கும்பிடலாம். ஹஸ்பண்ட் வந்து தீபார்த்தனை காமிச்சு முடிச்சதும் அத்தை வந்து காமிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக நாங்கள் எல்லாருமே வந்து தீபார்த்தனை காமிச்சு சாமி கும்பிட்டோம். ஸோ கிட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்ஸும் வந்து ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் பாக்ஸ் மாதிரி வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து வாங்கி வச்சுருந்தேன். ஸோ பூஜை முடிஞ்சதும் வந்து எல்லா கிட்ஸுக்கும் வந்து கொடுத்தேன். பூஜை முடித்ததும் எல்லோரும் வந்து நெய்வேத்தியம் எல்லாமே வந்து சாமிக்கு படைச்சது வந்து பிரசாதம் எல்லாமே வந்து சாப்பிட்டோம். அதிரசம், சீடை, அதுக்கப்புறம் வந்து பாயாசம் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாம் கொஞ்ச நேரம் வந்து பிரசாதம்லாம் சாப்பிட்டு கிட்ஸ் எல்லாம் சாப்பிட வச்சுட்டு அப்புறம் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து குரூப் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதும் மனசுக்கு வந்து ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி வந்து செலிப்ரேட் பண்ணோம். நீங்கள்லாம் வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க, வேறு என்னென்னலாம் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்ன விஷயம் வந்து ரொம்ப பிடிச்சது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thanks for வாட்சிங்.